Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி quality nursery garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான செம்பருத்தி செடிக்கு ஒரு ஃபர்டிலைசர் கொண்டு வந்திருக்கேன். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளுங்களை வச்சு தான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ஃபர்டிலைசருக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை ஒரு மக்கு நம்மளோட செம்பருத்தி செடிங்களுக்கு ரெகுலராக கொடுத்துட்டு வரும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டை நீங்களே பார்க்கலாம். ஒரு ஒரு வாரம் டிஃப்ரென்ஸில் நீங்கள் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு இந்த ஃபர்டிலைசரில் வந்துட்டு எல்லா விதமான சத்தம் சேர்ந்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ வந்துட்டு இதை வாரத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை 15 நாளைக்கு ஒரு முறை நீங்கள் ரெகுலராக கொடுத்துட்டே வந்தீங்கன்னா சூப்பர் ரிசல்ட் இருக்கும். இப்போ இந்த வெயில் காலத்தில் செம்பருத்தி செடியில் நிறைய மொட்டுக்கள் வைக்கோங்க. அந்த மொட்டுக்கள் எப்படி வைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கான உரங்களை அதுக்கான பராமரிப்பை நம்ம வந்துட்டு ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருக்கணும். செம்பருத்தி செடியை பொறுத்த வரைக்கும் ஒரு 8 மணி நேரம் வெயில் கம்பல்சரி தேவைங்க. கூடவே அதுக்கு காலையில் ஒரு மக்கு தண்ணி, சாயந்தரம் ஒரு மக்கு தண்ணி. அதுக்கு அடுத்தது இப்போ வந்துட்டு ஃபர்டிலைசர் வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தாலே போதும், சூப்பராக மொட்டுக்கள் வைக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஃபர்டிலைசர்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு நான் இன்றைக்கி கஞ்சி தண்ணி சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்ககிட்ட கஞ்சி தண்ணி இல்லைன்னா அரிசி கழுவுற தண்ணியை அந்த ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்துட்டு நம்ம வந்து மூக்கடலை ஊற வச்சேன். ஸோ அந்த மூக்கடலை ஊற வச்ச தண்ணியை சேகரிச்சுக்கிறேன். அதுக்கு அடுத்தது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 தக்காளி பழம் நல்லா பழுத்து கீழே போடுற அளவுக்கு இருந்த தக்காளி பழத்தை எடுத்து மிக்சியில் அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். மார்க்கெட்டில் ஒரு 10 ரூபாய் இல்லை 5 ரூபாய்க்கு இந்த கெட்டுப்போன தக்காளி கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிக்கோங்க. அது ஒரு 10 தக்காளி வாங்கி நல்லா வந்துட்டு அதை மிக்சியில் அரைச்சி ஃபர்டிலைசர் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, காஃபி தூள் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை எல்லாமே சேர்த்துட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சுட்டு ஒரு 4 நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. 4 நாளைக்கு அப்புறம் 1 லிட்டர் இப்போ இதை நீங்கள் ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா 10 மடங்கு தண்ணி கலந்து நல்லா அதை டைல்யூட் ஆக்கிட்டு எல்லா விதமான செம்பருத்தி செடிக்கு நல்லா மண்ணை கொத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் பெரிய செடியாக இருந்தால் 1.5 மகம், சின்ன செடியாக இருந்தால் 1 மகம் ஊற்றி விடுங்க. இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம கஞ்சி தண்ணி சேர்த்துருக்கோம். கஞ்சி தண்ணியில் வந்துட்டு நிறைய ஒரு நைட்ரஜன் சத்து இருக்குது. இது வந்துட்டு வேரை வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துருக்கிறது காஃபி தூள் சேர்த்துருக்கோம். காஃபி தூளில் வந்துட்டு நிறைய பொட்டாசியம் கண்டென்ட் இருக்கிறதுனால மொட்டுக்களை புஷ் பண்ணி நிறைய பூக்கள் வர வைக்கிறதுக்கு இது பொட்டாசியம் சத்து யூஸ் ஆகும் காஃபி தூள். அடுத்தது நம்ம சேர்த்துருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சேர்த்துருக்கோம். தக்காளியில் எல்லா விதமான சத்தும் இருக்குங்க. மெக்னீசியம் சத்து இருக்குது, கால்சியம் சத்து இருக்குது, பாஸ்பரஸ் சத்து இருக்குது, நைட்ரஜன் சத்து இருக்குது. ஸோ இதெல்லாமே இருந்ததுனால பூக்கள் வந்து நிறைய துளிர் எடுக்கிறதுக்கு, அதே மாதிரி நல்ல பூக்கள் பெருசாக வைக்கிறதுக்கும் யூஸ் ஆகும். ஸோ இந்த ஃபர்டிலைசரை கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்து ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலுங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணுறோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு 12 மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து 12 மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.